இது ஜாகுவார் தங்கத்துக்கு அனுப்பிச்சது. இது தலைவர் சங்கத்துக்கு அனுப்பிச்சது. இது எல்லாமே ரினியூல் பண்ணுறதுக்காக போய் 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 அவர்கிட்ட கேட்டது. அப்புறம் ஒரு தடவை துரை சார் சொன்னார், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தடவை பேங்கில் அனுப்பிச்சிருங்க மாஸ்க் டைட்டில்னு போட்டுன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாரு. அதுக்கும் அனுப்பிச்சி விட்டேன். இது ரிசிப்ட்லாம் கிடையாது. இது இயக்குனர் சங்க கார்டு, இது என்னுடைய தயாரிப்பாளர் கில்டு சங்க கா கார்டு. இது வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அனுப்பிச்ச அந்த கொரியர். இது இது வந்து நான் இந்த வருஷம் கூட கரண்டில் தான் பணம் கட்டியிருக்கேன்னு டைரக்டர் யூனியனுக்கு பில்லு. இது இது முதலமைச்சருக்கு அனுப்பிச்ச அந்த நம்பர். இந்த நம்பர் ஃபைலா நம்பரை எடுத்து பார்த்தாங்கன்னா அதில் என்னுடைய ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்கும். இதுதான் முக்கியமானது. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துங்க, டேட் கூட பார்த்துங்க. இதுதான் நான் வந்து அவருக்கு அனுப்பிச்சது. நான் இப்போ இப்போ புதுசாக வந்து நான் எது எந்த முயற்சியுமே எடுக்கலை. இந்த போஸ்டரை பார்த்துக்கிட்டு அந்த நேரத்துக்கு வந்து பண்ணுறதுனால நான் கிடையாது. அப்படி இருந்துன்னா நிறைய எத்தனையோ படத்தை பண்ணி ஜாகுவார் தங்கத்தை போல் பெரிய வீடு வாங்கியிருப்பேன். ஏன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து டைரக்டர் ஆகி ப்ரொடியூசர் ஆகிடுவேன்.
Okay
Thank you sir.
பணம் எதிர்பார்க்குறீங்களா இல்லை டைட்டில் எதிர்பார்க்குறீங்களா?
சார் எனக்கு இப்போ
இல்ல ஜாக்வார் ரொம்ப குற்றச்சாட்டு அவர் மேல சங்கத்து மேல வைக்கிறீங்களா?
எனக்கு வந்து ஜாகுவார் தங்கத்து மேலே தான் குற்றத்தை வைக்கிறேன். அவர்கிட்ட நான் அவர் என்கிட்ட கேட்ட விஷயம் முந்தா நாள் நைட் ஈவினிங், தம்பி அவர் சென்சார் வச்சுட்டாங்க, பெரிய டைரக்டர், பெரிய ஹீரோ, ப்ரொடியூசர் எல்லாமே பெரிய ஆளுங்க, நம்ம இப்போ போய் டைட்டில் கேட்க முடியாது, நான் ஏதாவது பணம் வாங்கி தரட்டுமான்னு கேட்டார். நான் என்ன பண்ணுவேன், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு இப்போ கடன்காரங்க துரத்திட்டு இருக்காங்க, பதில் சொல்ல முடியலை. இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். போன மாதம் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க ஊரில். நான் போகலை, வீடியோ காலில் தான் எங்கள் அம்மாவை பார்த்தேன். ஏன்னா ஊரில் கடன்காரங்க இருக்கிறதுனால எங்கள் அம்மாவுடைய பணத்தை தூக்க விடாமல் தடுத்துருவாங்களோ ஒரு ஒரு இதுக்காக போகல. நான் இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா செத்து அழுகலை சார், அழுகலை, தைரியமாக இருக்கேன். வீடியோ காலில் தான் பார்த்தேன், அதுக்கான ரெக்கார்டு வச்சுருக்கேன். ஆனால் போனால் தடை பண்ணி அம்மாவை நல்லா வாழ்ந்தவங்க அவங்கள போய் தூக்குறதுல ஒரு பிரச்சனை வந்துடக்கூட நான் போகலை. இப்படியெல்லாம் எல்லா கஷ்டமும் ஜாகுவார் தங்கத்துக்கு தெரியும், எல்லாமே தெரியும். அவர் அவ்வளவு நல்லவராக என்கிட்ட பேசினார். அவ்வளவு எப்படி சொல்லணும்னு தெரில எனக்கு
நீங்க இதுக்கு என்ன சார் முடிவு எதிர்பார்க்குறீங்க?
சார். எனக்கு நான் கடன் பிரச்சனை ரொம்ப இருக்கேன் சார். எனக்கு வந்து அவங்க பெரிய கோடி பணம் போட்டு எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஏன்னா தெரிஞ்சிருந்தா கூட என்னை கூப்பிட்டு பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதவங்க மறைச்சிட்டாரு, முழுக்க முழுக்க மறைச்சிட்டாரு. அதனால் எனக்கு இப்போதைக்கு பண உதவி இருந்தால் மட்டும்தான் நான் என் பிரச்சனையை இந்த இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் டாட்டே மாஸ்க் மாஸ்க்குன்னு தான் வச்சுருக்கேன். அதை நான் தூக்கணும். அதை தூக்கி விட்டு அடுத்து படம்லாம் மாஸ்க்குங்கிறது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை வச்சுங்களேன். டைட்டில் வேறு சேஞ்ச் பண்ணணும், புதுசாக போய் சென்சார் பண்ணணும், அதுக்கான வேலையை பண்ணணும். நான் பற்றாக்குறையில் இருக்கேன், அவ்வளோதான் விஷயம். என்னுடைய விஷயத்த இதான் அவங்களுக்கு தெரியப்படுத்த வரேன். நான் அவங்கள குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இந்த விஷயம் ஜாக்கிரதவங்க கொண்டு போகவே இல்லை. இவர் என்ஓசி கொடுத்துட்டாருங்கிற விஷயமே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வரும். ஏன்னா அவர் கண்டிப்பாக கொடுத்துருப்பார், அவ்வளோ நல்லவர் அவர், கண்டிப்பாக கொடுத்துருப்பார். சென்சார் அவர் கொடுத்துருப்பார், இங்கே யாருக்கும் இல்லைங்கன்னு கொடுத்துருப்பார் அவர்.
நீங்கள் ஏன் வெற்றிமாறனுக்குள்ள ஆண்ட்ரி அவங்க கவனத்துக்கு ஏன் எடுத்துகிட்டு போக மாட்டீங்க? நீங்கள் முயற்சி பண்ணல.
சார் என்னால் எப்படி சார் போக முடியும்? சாதாரணமாக ஆரம்பம்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். என்னோடய டேட்டில் அது நான் ரிஜிஸ்டர் பண்ணலை. ஷூட்டிங் போயிட்டு இருந்தேன் குற்றாலத்தில். நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வர கேப்பில் அஜித் படத்துக்கு வச்சுட்டாங்க. நான் எதுவுமே சொல்லலையே, இது வரைக்கும் யாருக்குமே சொல்லலையே. ஏன்னா அது என்னோடய டைட்டில், அதுக்கான போஸ்ட்லாம் நான் வச்சுருக்கேன். நான் ரிஜிஸ்டர் பண்ணலை, நான் பண்ண அது பண்ணலை, அது என் மேலே தப்பு. இது நான் பண்ணியிருக்கேன், நான் போராடுவேன், இது எனக்கு எனக்கு உரிமை இருக்குது. என்னோடய படம் அது, என்னோடய டைட்டில். இப்போ எல்லாருமே கேட்குறாங்க மாசு போஸ்ட் வரணும், என்ன உங்கள் பேர் வரல டைரக்டர் அப்படிங்கிறாங்க. என் படம்னு நினச்சிக்கிட்டே என்ன கேட்குறாங்க எல்லாரும். ஏன்னா இப்போ கடந்த எட்டு வருஷமாக நான் தான் டைரக்டர்னு எல்லாருக்கும் தெரியும் சார். எங்கேயாவது போய் கதை சொல்ல போனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு வாங்கங்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
சார், இதே டைட்டிலில் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து அந்த மாஸ்க் படத்தோட கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா நீங்கள் அது அப்போ என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
அதுக்கான அந்த டேட்டு நான் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ரெண்டாந்தேதி பண்ணியிருக்கேன் இல்லையா, அவங்க அதுக்கு முன்னால் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு தான் அது சொந்தம். அதுக்கு அப்புறம் பண்ணியிருந்தால் எப்படி, யார் கொடுத்தா? ஏன்னா மூணு சங்கங்கள் இங்கே இருக்குன்னு ஜாக்கிரதவங்க சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒன்று வந்து பெப்சி யூனியனு, இன்னொன்று கில்டு, இன்னொன்று ஏதோ தெலுங்கு யூனியன், மூணு இருக்கான். இப்போ வந்து நம்ம போய் உதாரணத்துக்கு கில்டில் வந்து ஒரு டைட்டில் கேட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் அந்த டைட்டில் நமக்கு கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு பேருக்கிட்டையும் அவங்க என்ஓசி கேட்பாங்களாம். அவங்க என்ஓசி கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு அந்த டைட்டில் கொடுப்பாங்க. இன்றைக்கி சின்ன சின்ன படங்கள்லாம் ரொம்ப அசிங்கமாக ஒரு சிரிக்கிறாப்புல ஏன் டைட்டில் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு ஜாக்குவார் தாங்க தான் காரணம். இவங்க அற்புதமான டைட்டில் வச்சுட்டு போவாங்க, அவர் அதை கொடுக்க மாட்டார். ஐயோ இது வேற ஆள் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், யார்ட்டையுமே இருக்காது, பணத்தை எதிர்பார்ப்பார். அடுத்து சார் அந்த டைட்டில் வேணும் சார், என் கதைக்கு முக்கியம்னு போய் இயக்குனர் கேட்பார். அப்படியா சரி நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன், ஏதாவது பணம் எதுவும் கொடுக்க முடியுமா உங்களால் அப்படின்னு கேட்பார். இவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா இவரே அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு டைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாரு. இவர் கொடுக்கலன்னு சொல்லிட்டாருன்னா அந்த டைட்டிலை யாருக்கும் கொடுக்க மாட்டார். ஒருத்தர்கிட்ட இருக்கு இருக்கும்பார். ஏன் அவன் நம்பர் கொடுக்கட்டுமே, போய் பேசட்டும், காலில் விழுவட்டும், என் கதைக்கு தேவைன்னு சொல்லிட்டு இறக்கப்பட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க அந்த டைட்டில். கொடுப்பாங்க சார். வெற்றிமாறன் சாரே என்கிட்ட வந்து கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன் சார். ஏன்னா ஒரு பெரிய டைரக்டர், நான் வளர்ந்து வரேன், எனக்கு எனக்கு அவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் எல்லாம் தேட்டருக்கு வரமாட்டாங்க, கவினுக்கு வருவாங்க. நான் கொடுத்துருப்பேன் இந்த டைட்டில். ஆனால் ஜாக் ஒருத்தவங்க மறைச்சிட்டாரு சார் எல்லாத்தையும்.
சார் அந்த டைட்டில் ரிஜிஸ் சார் டைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது வெளிப்படையாக பண்ணிடலாம்ல?
ஒரு நஷ்டம் எவ்வளோ சார் எதிர்பார்க்குறீங்க?
இன்னார் இன்னார் இந்த இந்த டைட்டில் பண்ணியிருக்காங்க, இன்னார் பண்ணிடுறாங்க, வெளிப்படையாக பண்ணிடலாம்ல?
அதை தான் பண்ண மாட்டாங்க. சங்கங்களை தான் பண்ணணும். நான் அதில் எந்த பதவியுமே கிடையாது, உறுப்பினர் தானே நான். சங்கங்கள் நினச்சா இது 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 பண்ணியிருக்காங்கன்னு ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி இது இது பண்ணியிருக்காங்கன்னு போட்டால் யார் எல்லாருக்கும் தெரிஞ்சிட போகுது.
ஆ அதே தான்.
இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் வந்து தணல்னு நான் தான் டைட்டில் வச்சேன், அதுவும் நீல் பண்ணல, வேற ஆள் பண்ணிட்டாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லலையே, என்னோட டைட்டில் தான் அது. எல்லாத்துக்கும் ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது, கதையை எழுதி வச்சுருக்கேன் தணல்ன்ட்டு. ஆனால் வேறு படம் வந்துடுச்சு. நான் அதெல்லாம் கேட்கல, ரிஜிஸ்டர் பண்ண இதை நான் என்ன சொல்கிறேன், ஒரு டைட்டிலாக இப்போ ஆர் ஆர்வி செல்வகுமார் உதயகுமார் சார் சொல்கிறபடி பார்த்தா யாருமே டைட்டில் வைக்க வேண்டாம், நேரடியாக படத்தை பண்ணுங்கள், சென்சாருக்கு போடுங்க, கொடுங்க, டைட்டில் கொடுத்துருவாங்கங்கிறாங்க. இவ்வளோதான் விஷயம். யாரும் அவசரப்பட்டு தயாரிப்பாளர்களே பூஜைங்கிற பேரில் உங்கள் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி நீங்கள் பண்ணுவீங்க, மறுநாள் ஒருத்தன் ஆர்டிஸ்ட்டுக்கு தூக்கி கொண்டு போயிட்டு அந்த டைட்டில் ரிலீவ் ரிலீவ் பண்ணிட்டு போயிட்டு தான் இருப்பான். அவ்வளோதான். யாரும் பண்ணாதீங்க.
இப்போ நீங்கள் வந்து இயக்குனர் சங்கத்தில் உறுப்பினரா சார்?
இயக்குனர் சங்கத்தில் உறுப்பினர். என்னுடைய கார்டு எண் வந்து பதினொன்று அறுபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன்
ஒரு இயக்குனர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்துகிட்டே உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஆர் வி உதயகுமார் வந்து உதவி பண்ண மறுக்கிறாரா?
சார். அதை கேட்டதுக்கு கோவப்படுறாரு சார் அவரு. அவர் காரில் உட்காந்துக்கிட்டு கார் டோரை மூடினாரு. நான் என்ன சார் அந்த இந்த கேள்வி கேட்டேன், முதலமைச்சரே ரோட்டில் நின்று மனு வாங்குறாரு, உங்களுக்கு இதை வாங்குறதுக்கு என்ன சார் கேட்டோம். டப்புன்னு கதவை திறந்து என்ன தம்பி உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். நான் பயப்படலை, ஏன்னா வாழ்வா சாவான்னு தெரிஞ்சு போச்சு, என்ன பண்ணிட போகிறாங்க நம்மளை, நான் ஒன்றுமே இல்லாத, அவங்க பெரிய ஆளுங்க, நான் ஒன்றுமே இல்லாத ஆள், என்ன வேணாலும் பண்ணிட்டு சொல்லிட்டு நான் எதிர்த்து தான் பேசினேன். அப்போதைக்கு பக்கத்தில் அவருடைய ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, கூடவே ஒருத்தர் இருப்பார், இருந்தார். கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க எல்லாருமே. நான் அப்படி தான் ஆர் ஆர்கே செல்வமணி சார்ட்டையும் அதை தான் பேசினேன், அப்படி தான் பேசினேன். எனக்கு என்ன பயம், ஏன் உன் ஒய்ஃபு முன்னாலேயே அவர் சொல்கிறாரு சின்ன படங்கள் எடுக்கிறவங்களாம் தற்கொலை பண்ணுறத தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு. அப்போ சின்ன பட தயாரிப்பாளர்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. பெரிய பட்ஜெட் பண்ணணும்னா ஹீரோக்கள் டேட் கொடுக்கணும், ஹீரோக்கள் டேட் கொடுக்கணும்னா ஒரு ஹீரோ ஒரு டேரக்டர் ஒரு படத்தை விட்டு கொடுக்கணும், ஒரு படத்தை விட்டு கொடுக்கணும்னா எப்படி எப்படி
சார் சார் இப்போ எவ்வளோ நஷ்டஈடு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சார்?
சார் இந்த படத்துக்கு சார்
சார்?
எவ்வளோ நஷ்டஈடு கேட்குறீங்க சார், எதிர்பார்க்குறீங்க?
சார் இந்த படத்தோட பட்ஜெட்டு நான் சுமால் பட்ஜெட்டில் பண்ணேன். எண்பது லட்ச ரூபாய்க்கு தான் நான் பண்ணேன். நான் வந்து பத்து கோடி இருபது கோடிக்கெல்லாம் இந்த படம் பண்ணலை, எண்பது லட்ச ரூபாய்க்கு இதை பண்ணேன். இப்போ வட்டியெல்லாம் சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்தில் ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கிட்ட இருக்குது. எனக்கு இவ்வளோ தான் அவ்வளோதான் இல்லை சார். எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய பணத்தை பற்றி நான் பேசலை, என்னை நம்பி போட்ட ஒரு ஆறு பேர் இருக்காங்க, என்னை நம்பி எதிர்பார்க்குற அவங்களுக்கு கொடுக்குற லெவலுக்கு எனக்கு பணம் வந்தாவே போதும், வேறு எதையுமே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சார் எல்லா படத்துக்குமே
ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தா அந்த பிரச்சனையை நீங்கள்.
சால்வ் பண்ண ரெடியாக இருக்கீங்க?
இல்லை, ஒன்றரை கோடியெல்லாம் தேவையில்லை சார். அது வந்து நான் வட்டியெல்லாம் சேர்த்துல அதுக்கெல்லாம் போய் அவங்க ஆளாக முடியாது. எனக்கு அவங்களால இறக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்குது. இந்த படத்தோட டைட்டில் எவ்வளோ பெரிய விஷயம், கொரோனா டயத்தில் மாஸ்க் எவ்வளோ பெரிய வேல்யூ ஆச்சு, அது அதனால தான் இதை அவங்க வச்சாங்க. இந்த மாஸ்க்குன்னு வந்தோடனே எல்லாரும் எனக்கு கொரோனா டயத்தில் இவ்வளோ அற்புதமான டைட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு பாராட்டினாங்க. அது கொரோனா வர்றதுக்கு முன்னாலே மாஸ்க்னு வச்சாலுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அதுக்கான ரெக்கார்டு இருக்குது.
சார், இப்போ டைட்டில் கிடைக்கல, இப்போ என்ன பண்ண போறீங்க நீங்க? இல்லை கேஸ் என்ன பண்ண போறீங்க, போட போறீங்களா?
ப்ரெஸ் மீட்டு வச்சுருக்கேன் சார். எனக்கு இதுக்கு மூலம் தீர்வு வேணும். ஏன்னா அடுத்து நான் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பணம் வேணும். கோர்ட்டில் போய் ஸ்டே ஆர்டர் வாங்கினோம்னா அவ்வளோ பெரிய நிறுவனத்தை எதிர்த்து ஸ்டே ஆர்டர் வாங்குறதுனா எவ்வளோ பெரிய சாத்தியம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் போய் ஒரு அட்வொகேட்டை ஃபிக்ஸ் பண்ணால் அந்த அட்வொகேட்டை விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. யார் வருவா எனக்காக? அதனால அவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கேன்.
சார், எல்லா படத்துக்குமே வந்து கடைசி நேரத்தில் வந்து இந்த மாரி எல்லாரும் கிளைம் பண்ணால் அப்போ எல்லாமே வந்து இதுக்காகவே சில பேர்லாம் ஆ, பணம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க சார். அது எப்படி சார்?
அதுக்காக தான் நீங்கள் சொல்லுங்கள், அவர் கடைசி நேரத்தில் வரல, ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே எல்லாருக்கும் அவர் அனுப்பிச்சிருக்காரு, அதுக்கான ரெக்கார்டு எல்லாம் வச்சிருக்கிறாருன்னு சொல்லுங்கள்.
Okay sir.
நன்றி.